போய் சில பேர் கொல்லப்பட்டுருவாங்க. அப்ப போருக்கு போகாம கொஞ்சம் பேர் ஊர்ல உட்கார்ந்து வாங்கல, அவங்க சொல்லுவாங்களா, நம்மளோட இருந்தா வச்சிருப்பானா, போர் போய் செத்து போயிருவாங்கல்ல, கொல்லப்பட்டுருவாங்க. அப்ப போருக்கு போகாதவன் இவன் சொல்லுவான், நம்மளோட இருந்த இவன் செத்துப்பானா, கொல்லப்பட்டுவானா, அநியாய நாசமா போயிட்டாங்களே என்று சொன்னார்களே, அவர்களை போல நீங்கள் ஆகாதீர்கள். அல்லாஹ் சொல்றான், இங்க போனதுனால செத்தான், போவாட்டி சாவ மாட்டான், இங்க இருந்தாலும் உனக்கு விதி அதுதான், அங்கதான் சாவுவ. நீ சாவணும் தான் நான் முடிவெடுத்துனான்னா நீ போனாலும் சாவ, இருந்தாலும் சாவ. இப்படி ஒரு மூமின் எடுத்துக்கொள்ளணுமே தவிர அங்க போனனால செத்து போயிட்டான் என்று சொன்னார்களே அவர்களை போல நீங்கள் ஆகிவிடாதீர்கள் ஆல இம்ரான்ல வந்து 156ல சொல்றான். இதே கருத்தை அதே ஆல இம்ரான்ல 168வது வசனத்திலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த மாதிரி சொன்னார்களே, எங்களோட இருந்தனால மூத்தா போயிட்டான், அவனோட இருந்தனால மூத்தா போயிட்டான், இந்த மாதிரி பேசிய மக்களோடு நீங்கள் சேர்ந்து விடாதீர்கள் என்று வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி சூரத் ஆல இம்ரான்லயே 140 அல்லாஹ் சொல்லி காட்டுறான் பாருங்க. எம்சஸ்கும் கருஹுன் ஃபகத் மஸ்ஸல் கௌம கருஹும் மிஸ்லுஹு. உஹது போர்ல முஸ்லிம்களுக்கு கடுமையான இழப்பு. அப்ப முஸ்லிம்கள் என்ன பண்றாங்க, இழப்பு ஏற்பட்டுருச்சே, நம்ம தப்பான வழியில் இருக்கிறோமோ, அவன் ஜெயிச்சுட்டான், அவங்க வாங்கிருச்சே, நம்ம பக்கம் நிறைய உயிர் சேதம் ஏற்பட்டுருச்சே என்று ஒரு சலனம் ஏற்படுது. அப்ப அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இன்னைக்கு உனக்கு ஏற்பட்டா நேற்று அவனுக்கு ஏற்பட்டிருக்கு பத்ர்ல. இன்னைக்கு உனக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டிருக்குமே ஆனால் அந்த கூட்டத்திற்கு இதுக்கு முந்தைய நெஞ்சிருக்குது ஏற்பட்டிருக்கிறது. காலச்சக்கரத்தை மக்களுக்கு மத்தியிலே மாறி மாறி சுழல விட்டுக் கொண்டே இருக்கிறோம். சண்டை நடக்கும், ஒரு நேரத்துல ஓங்கை ஓங்கும், ஒரு நேரத்துல அவங்க ஓங்கும், ரெண்டு நேரத்துல ஓங்கை ஓங்கும், ஒரு நேரமாச்சும் அவங்க ஓங்கிரும், ஓங்கை தான் ஓங்கும், அவங்க தான் கீழே போகும் அப்படின்னு ஆக்கவே இல்லைங்கிறான். அதை காட்டுறதுக்கு தான் நபி இருந்தும் கூட அடி கொடுத்தேன், நபி இல்லாத அவனுக்கு போய் வெற்றியை கொடுத்துவிட்டு உங்களுக்கு எதுக்கு கொடுத்தேன், ரசூலுல்லாவுக்கு வந்து துன்பத்தை கொடுத்துட்டான் அல்ல, மரணிச்சுட்டாங்கன்னு சொல்ற அளவுக்கு வெட்டுப்பட்டுட்டாங்களே, அது கடவாயெல்லாம் போயிருச்சே, அவ்வளவு கஷ்டத்தை எல்லாம் கொடுத்து விட்டான். அப்ப எதுக்கு இதை தர்றான்? இதை வச்சுக்கிட்டு நல்லவன் கெட்டவன் நாளைக்கு முடிவு செஞ்சிடக்கூடாதான். இந்த உலகத்துல என்ன மாதிரி வந்துருச்சுன்னு சொன்னா, இல்ல ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சும்மா அந்த அடிபடாம காப்பாத்திருக்க முடியாதா? நமக்கு ஒரு பாடமா இருக்கிறதுக்கா இல்ல சொல்லி காட்டுறான். அதான் ரசூலுல்லாஹ் பண்ணிருக்காங்க, உனக்கு ஒருத்தர் வெட்டினவன நம்ம தப்பான வழியில போறோமோ, ஒரு கஷ்டப்பட்டவன நம்ம ஒரு ரூட் சரியில்லையோ, பள்ளிவாசலுக்கு தொழுவ ஆரம்பிச்சோம்னா நஷ்டமாகுது, அதனாலதான் நம்ம ரூட் சரி அப்படி நினைச்சிடாத. நல்லவனா இருக்கிறதுனால சில துன்பங்கள் ஏற்படும், அதனால என்ன செய்யக்கூடாது, அந்த வழி தப்புன்னு நீ முடிவுக்கு வந்துடாத. அதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப ஆல இம்ரான்ல என்ன சொல்லி காட்டுறான், 140ல உங்களுக்கு இன்னைக்கு ஒரு துன்பம் வந்தா நேற்று அவனுக்கு வந்திருக்கிறது, காலச்சக்கரத்தை மக்களுக்கு மத்தியில மாறி மாறியே சுழலச் செய்வோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சூரத்துல் ஆராஃப் 131 அல்லாஹ் சொல்லி காட்டுறான். என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டா, அவர்களுக்கு வந்து ஏதாவது இன்ஜாத்துஹுமுல் ஹஸனத்து, அவங்களுக்கு நல்லது நடந்து விடுமையானால் நம்ம நல்ல ஆளா இருக்கிறோம்ல அதனால நல்லது நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவான். அவன் ஏதாவது நல்லது நடந்துச்சுன்னு வைங்க, சும்மா அல்ல சும்மா விடுவான். நான் எப்படி ஆள் தெரியும்ல, அல்ல எதுக்கு எனக்கு தர்றான், நான் நல்லவனா இருக்கிறேன்ல அதனாலதான் எனக்கு அள்ளி அள்ளி தர்றான்ருவான். ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னு வைங்களேன், அப்ப என்ன சொல்லுவான்னு கேட்டா முகமது வந்து உன்னைய மாதிரி தரித்திரம் முடிச்ச ஆட்கள்லாம் இருக்கனாலதாங்க எனக்கு இப்படி அப்படின்றான். இவன் மாதிரி அப்படின்னு சொல்லிடுறது. இந்த மாதிரி சொல்லுகிறார்கள் அப்படிங்கிற அல்லாஹ் ரப்புல் மூசாட்ட வந்து சொல்லிக்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல வாழ்ந்த கூட்டம் நல்ல செழிப்பு இருக்குன்னு வைங்களேன், நாங்க நல்ல ஆளா இல்லாட்டி மழை பெஞ்சிருக்குமா அப்படின்னு பண்ணுவோம். மூசா நபி வாழ்ந்த காலத்துல மழை பெய்யும் தேவையான நேரத்துல. அப்ப என்ன பேசுவாங்கன்னா, நாங்க கெட்ட ஆளா இருந்த மழை வந்திருக்குமா, நாங்க நல்ல மக்களா இருந்தோம்னா மழை வந்திருக்குமாங்க. அடுத்த வருஷம் மழை பெய்யாதா இந்த தர்த்தனை முடிச்சவன் இருந்தா அப்படி மழை பெய்யுமாங்க. மூசாவை காட்டி போடுவாங்க. மழை பெய்யலன்னு சொன்னா யாரை காட்டுவாங்க? மூசா தான் காரணம்ன்றுவாங்க. மழை பெஞ்சிச்சுன்னு சொன்னா நாங்க தான் காரணமாங்க. இது சரியில்லைங்கிற அல்லாஹ் இது என்ன சொல்லி எதுக்கு சொல்லி காட்டுறான்னா, இது என்னடா அளவுகோல்? மழைக்கு நல்லவன் கெட்டவனுக்கு அளவுகோல் தான். மழை எவனுக்கு வேணாலும் பெய்யும். பியூர் முஸ்லீமா இருப்பான், அல்ல வாட்டி எடுப்பான். Islam ஏ அவன்கிட்ட இருக்கா, அவனை நல்ல செழிப்பா வச்சிருப்பான். இதான் ஒரு அளவுகோல். இப்படி ஒரு முஸ்லீம் எடுத்துக்கொள்வது இந்த துன்யாவுக்கு ஒரு கொசுவுடைய ரெக்க அளவுக்கு கூட நான் மதிப்பு வைக்கலங்கிற அல்லாஹ். அல்லாஹ் சொல்வதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரெக்கை கொசுவுடைய ரெக்க மதிப்பு இருந்தா ஒரு காவிற்கு தண்ணி கொடுக்க மாட்டான்ல. கொசு ரெக்கைக்கு மதிப்பு கூட இவன் வைக்கல போட. அந்த உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா கூட ஒரு கொசுவுடைய ரெக்கைக்கு சமம் இல்லை அல்லாட்ட. அவன் தரக்கூடிய பாக்கியத்தை ஒப்பிட்டு பார்த்தா என்னமோ தரப்போறான். இதெல்லாம் அவனுக்கு பெரிய இந்த கோடி கோடியா நீ கூச்சி வச்சாலும் கூட அல்லாவிடத்துல ஒரு அரக்காசு பெருமானம் இல்லை இருக்கு. அதனால போடான்னு விட்டுட்டு போயிருக்கிறான், அதனால தந்துகிட்டு இருக்கிறான். அப்ப இதை வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி சூரத்து நம்லுல இதே கருத்தை சொல்றான். இத்தையர்னா பிக்க ஒபிமம்மாக்க, உன்னை வந்து ஒரு பெரிய பீடையா நாங்கள் கருதுகிறோம், உன்னோட இருக்கிற ஆட்களை பீடையாக கருதுகிறோம் என்று நபியே சொல்கிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதாவது பீடைன்னு கருதுவது ஒருத்தர் இருக்கிறனாலதான் நமக்கு கஷ்டம் வருது, இந்த மகான் வந்ததுனாலதான் நல்லது வருது நினைக்காத. அது வாட்டுக்கு நல்லது கெட்டதெல்லாம் உன்னைய படைக்கும் போது எழுதி முடிச்சாச்சு. உன்னைய படைக்கிறதுக்கு முன்னாடியே ரிசுக்கு நல்லது கெட்டது நோய் நொடி அளவு எல்லாம் எழுதி முடிச்சாச்சு. அந்த லிஸ்ட் படி எல்லாம் நடந்து கொண்டே இருக்கும் என்று அல்லாஹ் நம்பணும். நம்பணும் இது எதுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான்? இப்படித்தான் நம்ம நம்பணும்னு சொல்லி தர்றது தான் இதெல்லாம். அதே மாதிரி யாசீன்ல கூட 3 தூதர்களால் அனுப்பி வைக்கிறான். தூதர்களை அனுப்பி வச்ச உடனே அவங்க தூதர்களாக போன நேரத்தில் அந்த ஊர்ல நிறைய துன்பங்கள் ஏற்படுது, நிறைய கஷ்டங்கள் ஏற்படுது. உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா, காலு இன்னா தய்யர்னா பிக்கும், உங்களை தாண்டா நாங்க பீடையா கருதுறோம், ஏன்டா நீங்க வந்து அநியாயம் பண்றீங்க, அதனால தாண்டா இந்த ஊருக்கு நாசமா போய் கிடக்குன்ட்டாங்க. யார?
ஒரு ரசூலுக்கு பதிலா 3 ரசூல் அனுப்புனா எவ்வளவு ஒரு பாக்கியம். அல்லாஹ் வந்து ஒரு சமுதாயத்துக்கு 3 தூதர் அனுப்புறான் ஒரு டைம்ல. மூசா நபி காலத்தோட 2 பேர் தான் அனுப்பி வச்சான். இவங்களுக்கு என்ன பண்ணிருக்கான் அல்லாஹ்? ஒல்ரிபு லஹும் அஸ்ஹாபல் கர்யாவா இது ஜாஹல் முர்சலூன். அப்ப 3 தூதர்கள் அல்லாஹ் நினைஞ்சுதான் வஸஸ்னா பிசாலிசின் காலு இன்னா இலைக்கும் முர்சலூன்டாங்க. 2 பேரை முதல்ல அனுப்பணும், 10ல இருந்து மூணாவது ஒரு ஆளை அனுப்பி வச்சோம். மூணாவது 3 ரசூல் போய் மார்க்கத்தை சொல்றாங்க. அவங்க சொன்ன நேரம் பார்த்து பஞ்சம் பசியெல்லாம் வருது. என்ன பண்ணிட்டாங்க? நல்லா இருந்த ஊரு, இந்த 3 பேர் வந்தாங்க, என்னென்னமோ சொல்ல ஆரம்பிச்சாங்க, அதோட பிடிச்சி தரத்தினியும் இவங்களால வந்ததுதான். அப்படி சொன்னாங்க, சொல்லி கேட்டான். அப்ப காலு ததையர்னா இன்னா ததையர்னா பிக்கும், நாங்கள் உங்களை பீடைகளாக கருதுகிறோம். இல்ல இல்லம் தன்தகூல நர்ஜுமன்னக்கும் வளைய மசன்னக்கும் இன்னா அதாபுன் அலீம். நீங்கள் உங்கள் போதனை விட்டு விலகிக் கொள்ளல என்று சொன்னா உங்களை கல்லாலே அடிச்சு கொள்ளுவோம், கடும் வேதனையை தருவோம். ஏண்டா இந்த மாதிரி ஊர்ல வந்துகிட்டு நல்லா இருந்த ஊரை நாசமாக்கி விட்டீங்க என்று என்ன செய்கிறார்கள், கேட்கிறார்கள் என்று சொல்லி, அது காபிர்களுடைய மூமினுடைய வார்த்தை அப்படி இருக்கக்கூடாது. ஒரு துன்பம் வந்தவுடனே உடனே நினைச்சிடக்கூடாது, துன்யாவை முடிச்சு போட்டுறக்கூடாது. இந்த நல்லவன் கெட்டவன் அல்லாஹ்வுடைய திருப்திக்கு உள்ள காரியம் எல்லாம் பேசிடக்கூடாது. அதுக்காக வேண்டி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி எம்சசுக்கும் ஹசனத்தும் தசுவுகும் ஒயின் துசிபுக்கும் செய்யத்தும் எஃப்ரஹு பிஹா. உங்களுக்கு ஒரு நன்மை ஏற்பட்டு விடுமையானால், உங்களுக்கு ஒரு நன்மை ஏற்பட்டு விடுமையானால் அது அவர்களுக்கு கஷ்டமா இருக்கிறது. அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உங்களுக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா அவனுக்கு அதுல சந்தோஷமா இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறான் அல்லாஹ். உனக்கு அந்த எதிரிகளை பத்தி எல்லாம் சொல்லும் பொழுது உனக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னு வை, அப்படி பயங்கர சந்தோஷம், முகமது ஆட்களுக்கு பயங்கர அடியாமல அப்படின்வாங்க. கஷ்டப்பட்டேன்னு வை சந்தோஷம், சந்தோஷமான காரியம் நடந்துச்சுன்னு வை அவனுக்கு கவலை. இந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா வந்து அல்லாஹ் சொன்னா, ஒயின் துஸ்பிரு வ தத்தகு லா யதுர்ருக்கும் கைதுஹும் ஷையா. நீங்கள் சபரோடு இருந்தீர்களே ஆனால், இறைவனை அஞ்சிக் கொண்டீர்களே ஆனால் அவர்கள் உங்களை சூழ்ச்சியால வெல்ல முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு ஆறுதலை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி ஒரு முசீபத்து ஏற்பட்ட உடனே, ஒரு துன்பம் ஏற்பட்ட உடனே, உஹது போர்ல தான் இந்த சம்பவம் நடக்குது, ஆறி போயிட்டாங்க இல்லையா? அப்ப அதுக்கு ஒரு ஆறுதல் சொல்றான். அவளம்மா அசாபத்துக்கும் முசீபத்தும் கது அசப்தும் மிசலைகா குல்தும் அன்னாஹாதா. நீங்கள் ஒரு துன்பத்தை அடைஞ்ச உடனே இது ஏன் நமக்கு ஏற்படுகிறது, இது எப்படி நமக்கு ஏற்படலாம், நம்ம நல்ல ஆட்கள் தானே, நல்ல காரியத்தானே வந்திருக்கிறோம், நமக்கு எப்படி இந்த இழப்பு ஏற்படலாம் என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். குல் ஹுவ மின் இந்தி அம்புசிக்கும், உங்களுக்கு வந்து உங்களால தான் அது ஏற்பட்டிருக்கு, உங்களுடைய அது கவனக்குறைவால் ஏற்பட்டுச்சு. இவர்கள் கவனக்குறைவாக ரசூலுல்லாஹ்வுடைய கட்டளையை மீறி அந்த உஹது போர் நடந்து கொண்ட காரணத்தினால துன்பத்தை அனுபவிச்சு விட்டு அப்பவும் பலி போட்டிருக்கிறாங்க. அதையும் கூட அல்லாஹ் என்ன செய்யறான், கண்டிச்சு காட்டுறான். அப்ப இதெல்லாம் எதுக்கு இதெல்லாம் சொல்லப்படுதுன்னு கேட்டா, ஒரு விஷயத்தை விளைக்கும். இந்த உலகத்துல வறுமை, கஷ்டம், துன்பம், உயிரிழப்பு, பொருள் இழப்பு என்னென்ன வேணாலும் ஏற்படும். இந்த இழப்புகளை பார்த்து விட்டு நம்ம என்ன பண்ணிடக்கூடாது? இழப்புக்கு ஆளானவன்லாம் கெட்டவன், இழப்புக்கு ஆளாம மிச்சமா எல்லாம் விட்டு வச்சுக்கிற ஆள்லாம் நல்லா தங்கமான ஆள்க அப்படின்னு நினைச்சிட கூடாது. ஒருத்தர் செத்து போயிட்டாங்க, உலகத்துல அதுக்கு மேல கெட்டவன்லாம் ஒண்ணு உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கான். நம்ம என்ன பண்ணிடுறோம்? ஒருத்தன் செத்தான்னு சொன்னா சரியானா அப்படின்னு நினைச்சிடுறோம். அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த விதமான துன்பங்கள் வந்தாலும் கூட அதை வந்து என்னவா எடுத்துக்கிற கூடாதான். நல்லவன் கெட்டவன் என்ற அடிப்படையில அல்லாஹ் வழங்கின ஜட்ஜ்மெண்ட் இது என்று எடுத்துக்கொள்ள கூடாது. ஆனால் எல்லாத்துக்கும் இது அளவுகோல் இல்லை. சில இழப்புகள் தண்டனைக்காகவே தரப்படுகின்றன. எந்த இழப்பு அப்படி தண்டனையா இல்லையா? வறுமை தண்டனை கிடையாது. தற்செயலாக ஒருத்தன் மரணிக்கிறது அது தண்டனைக்கு தரப்படுறது கிடையாது. நோய் வாய்ப்படுறது தண்டனை கிடையாது. களத்துல இறங்கி மோதிக்கொள்ளக்கூடிய நேரத்துல வெற்றியோ தோல்வியோ அடைவது நல்லவன் கெட்டவன் அடிப்படையில் உள்ளது கிடையாது. ஆனால் ஒரு பகுதியை தேர்வு செய்து அதை டோட்டலா காலி பண்றது என்பது குற்றங்களுக்காகத்தான் செய்கிறேன் Quran டிக்ளேர் பண்ணுது. அதாவது போய்கிட்டு இருக்க 10 பேர் காலியாக பரவாயில்ல, இப்படியே ஒரு அமுக்கம்பி 50 பேர் காலி பண்ணான்னு வைங்க, எல்லாம் 50 பேர் சரியில்லை, அயோக்கிய பேர் நிறைய பேர் இருக்கான்னு அர்த்தம். 99 பேர் அப்படி இருக்கிறோம், 1 2 பேர் நல்லவன் இருப்பான். அதுக்கு மார்க்கம் தீர்வு சொல்லு. எதுக்கு சொல்லுது? டோட்டலாக கிராமங்கள் ஊர்கள் தேர்வு செய்யப்பட்டு அழிக்கப்படுமையானால் அது பாவங்களுக்காக.